வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது நீல கொழுக்கட்டை புல் தீவன பயிர் சாகுபடி தொழில்நுட்பம், ரகம் கோ ஒன்று. இதனை வடகிழக்கு பருவ காலத்தில் மழை வரும் பொழுது விதைக்கலாம். வடிகால் வசதியுள்ள நிலம் மற்றும் சுண்ணாம்பு சத்து மிகுந்த நிலம் மிகவும் ஏற்றது. களர் உவர் நிலங்களிலும் பயிர் செய்யலாம். நிலத்தை இரும்பு கலப்பை கொண்டு இரண்டு அல்லது மூன்று முறை உழுது பாத்திகள் அமைக்க வேண்டும். ஹெக்டருக்கு ஐந்து டன் தொழு உரம் இட வேண்டும். மண் பரிசோதனையின்படி உரமிட வேண்டும். மண் பரிசோதனை செய்யாவிடில் ஹெக்டருக்கு இருபத்தி ஐந்து கிலோ தழைச்சத்து, நாற்பது கிலோ மணிசத்து மற்றும் இருபது கிலோ சாம்பல் சத்து இட வேண்டும். விதைப்புக்கு முன் முழு அளவு உரத்தையும் அடியுரமாக இட வேண்டும். ஒவ்வொரு அறுவடைக்கு பின்பும் ஹெக்டருக்கு இருபத்தி ஐந்து கிலோ தழைச்சத்து இட வேண்டும். ஹெக்டருக்கு நாற்பதாயிரம் வேர்க்கரணைகள் அல்லது ஆறு முதல் எட்டு கிலோ விதைகள் தேவைப்படும். இதனை ஐம்பதுக்கு முப்பது சென்டிமீட்டர் இடைவெளியில் விதைப்பு செய்ய வேண்டும். புதிய விதைகளுக்கு ஆறு முதல் எட்டு மாதம் விதையுறக்கம் உண்டு. விதையுறக்கத்தை தவிர்க்க விதைப்புக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு முன்பு விதைகளை ஒரு சதம் பொட்டாசியம் நைட்ரேட் கரைசலில் ஊற வைக்கவும். தேவைப்படும் பொழுது கைகளை எடுக்கவும். முதல் அறுவடை விதைத்து எழுபது அல்லது எழுபத்தி ஐந்து நாட்களிலும் அடுத்தடுத்து நான்கு முதல் ஆறு அறுவடைகள் வளர்ச்சியை பொறுத்தும் செய்ய வேண்டும். அறுவடைக்கு பதிலாக கால்நடைகளை மேய்ச்சலுக்கும் விடலாம். கொழுக்கட்டை புல்லை முயல் மசாலுடன் மூன்றுக்கு ஒன்று என்ற விகிதத்தில் கலப்பு பயிராக பயிரிடலாம். ஆண்டிற்கு நான்கு முதல் எட்டு அறுவடைகளில் ஹெக்டருக்கு நாற்பது டன் பசுந்தீவன மகசூலை தரவல்லது. வறட்சியை தாங்கியும் வளரக்கூடியது. இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.